பஸ் ஸ்டாண்டை பாருங்க, பஸ் ஸ்டாண்டு நாத்தம் பிடிச்ச பஸ் ஸ்டாண்டு, பூரா கிழடு கட்டையா உட்காந்துருக்கு. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு கதை பேசுறதே இவங்களுக்கு வேலையா போச்சு. உட்காந்துட்டு அரசியல் கதை, அம்பானி வீட்டு கல்யாண கதையெல்லாம் பேசிட்டு கிடப்பானுவோ. ஆடி மாசம் பிறந்தாச்சு, அதனால இனி தினமும் கொண்டை போட்டு பூ வச்சு கோயில போய் ஆடணும். கூழ் ஊத்துவாவோ, அப்புறமா கோயில் கூட வரும். நல்ல இந்த மாசம் பூரா சந்தோஷமா இருப்பேன். எங்க அக்கா காரியம் அவ்வளோ கூட இருக்கிறவளும் ஒரு உதவியும் செய்ய மாட்டாளுவோ. அதனால நம்ம என்ன செய்யணும், இவங்க கூட ஒரு 100 ஒரு 3 பேர் சுத்திட்டு தெரியவாள். ஒரு முக்காடு போட்ட ஒரு பொம்பளை ஒண்ணு, அப்புறம் ஒரு சுடிதார் போட்ட ஒருத்தி ஒண்ணு, அடுத்து ஒரு வடக்கடை வச்சிருப்பாள ஒருத்தி, முடியில கூட ஒரு மாதிரி வயலட் கலர்ல டை அடிச்சுட்டு தெரியவாள. இவளுக்கு 3 பேர்ல எவ்வளவு ஒருத்தியை டார்கெட் பண்ணி அவளை நம்ம கூட கூட்டு சேர்த்துக்கிடணும். முதல்ல டீ கடைக்காரியை பிடிப்போம். அவ கொஞ்சம் கடையில போய் டீ குடிக்கிற மாதிரி குடிச்ச விட்ட கொஞ்சம் பேசி ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்னா அவளாட்டும் நம்ம குடுமிக்காரி வீட்டுல வந்து நமக்காக ஏதாட்டும் பேசுவா. அவ பேர் ஏதோ ஆரம்பிக்குமே, ஊவா ஊல ஆரம்பிக்கும். ஊனா ஊளையா, ஊளை சத்தம். இல்ல இல்ல, அவ பேர் வேற. ஊசி மூஞ்சா இருப்பா, பேர் மறந்துட்ட. ஊசா, ஊசான்னு பேர் வராது, உஷா தான் வரும். இவ பேரு ஊர்மிளாவா, ஊர்வசியா? ஊ ஊ ஊ ஊ ஃபார் என்ன வரும்? ஊ ஊளை, ஊளை சத்தம். இல்ல இல்ல இல்ல, ஊர்வசி தான் அவ பேரை நினைக்க. சரி, அவ கடைக்கு முதல்ல போய் டீயை குடிப்போம்.
நான் வீட்டுக்கு போய் கஞ்சி குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள 10 பேருக்காவது டீ ஊற்றி கொடுத்துருக்கணும், சரியா?
ஐயோ, 10 பேர் வந்து டீ குடிச்சா நான் ஏன் கொடுக்க மாட்டேன்? 10 பேர் வரணும்ல.
ஒரு டீ 10 ரூபா, 10 டீ 100 ரூபா. எனக்கு வந்து ஆகணும்.
அட பேதியில போற மனுஷனே, மீசக்கார குரங்கு எப்படி பண்ணுதாரே, நான் என்ன செய்வேன்? இவ தான் நம்ம டார்கெட்டு. இவ தான் 100 ரூபாய்க்கு இப்ப வியாபாரம் பண்ணனா புருஷன் வந்து வாயில மிதிப்பான். அதனால இவளை பிடிப்போம். ஊர்வசி, எட்டி ஊர்வசி. யார் இந்த கொண்ட போட்ட மெண்டலு பேர தப்பா சொல்லுது? இது பங்கச்சக்காக தங்கச்சிலா? என் பெயர் banumathi, நான் ரொம்ப அழகானவள். ஏக்கா ஒரு டீ குடிக்கலா? எனக்கு உன் கடையில காலையில ஒரு டீ, மத்தியானம் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ, ராத்திரி ஒரு டீன்னு குடிப்பேன். நீ எனக்கு என்ன டீ தருவ? டீ தான் தருவேன். டீ அந்த டீ இல்ல டீ, உன்னைய கேட்டேன், என்ன டீ தருவ எனக்கு? ஆமாக்கா, என் கடைக்கு வந்தா டீ போட்டு தருவேன், காபி போட்டு தருவேன். உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு நீ என்ன ஃப்ரெண்டா சேர்த்துக்கிடணும். ஃப்ரெண்டா சேர்த்துக்கிறேன்னா என் கையில அடி. இனிமேல் நீங்க என்னோட ஃப்ரெண்டு. மெண்டல் முதவி, கையில அடிக்க சொன்னா செவிட்டுல அடிக்க. ஐயா மன்னிச்சிருங்கக்கா, இனிமே நீங்க என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு. அப்ப உடனே என் கூட வாட்டி. எங்கக்கா? என் மைனி குடுமிக்காரி இருக்கல்ல, என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டா. நீ என்னன்னு வந்து எனக்காண்டி நியாயம் பேசிட்டி வந்து கேலிட்டி கேலிட்டி. ஐயா, 10 பேருக்கு டீ விற்கல, நான் என் புருஷன் வந்து ஆடிப்பா. 10 பேருக்கு டீ வித்தா 100 ரூபா கிடைக்கும். என் கூட வந்தீங்கன்னா 200 ரூபா கிடைக்கும். 100 ரூபாய் உன் புருஷன் கையில கொடுத்துட்டு 100 ரூபாய் நீ வச்சுக்கிடு. ஐயா, எனக்கு சந்தோஷமா இருக்கு.
என் கூட வா வா. வாங்க போலாம் வாங்க போலாம் சண்டை போட. வாங்க போலாம் வாங்க போலாம் குடுமிக்காரி குடுமியா இருக்க.
ஏ அம்மா, தங்கம் விலை என்ன விலைக்கு விற்கிது? இப்படி விற்றா எப்படி நகை வாங்கி போட முடியும்? ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டை ஏற்றுறான், பேதி எடுப்பானுவோ. அடக்கடவுளே, நேற்று தான் என் சைஸுக்கு ஒரு ஒட்டியான வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே 500 ரூபா கூட்டிவிட்டானுல சார்.
அடியே ரெட்ட குடுமி, எந்திரிடி.
காலையில எதுக்கு வம்பளுக்கு வந்திருக்க?
எனக்கு நியாயம் கேட்ட என் உயிர் தோழி வந்திருக்கா. என்னையவா சொன்னீங்க? ஆமா, இனிமேல் நீ ஊர்வசி தான் என் உயிர் தோழி. ஐயோ, என் பேரு ஊர்வசி இல்லைங்க. உன் பேரு என்னவா வந்துட்டு போட்டோம், அவளை நீ நல்ல காலு. ஏக்க, ஏன் இப்படி பண்ணுவீங்க? உங்க வீட்டு மருமகளை சேர்த்துக்கங்க.
நீ யாரு புது டிக்கெட்டு?
ஐ, என்ன பழைய ஆளு.
சரி, இவ பேச்ச கேட்டுட்டுலாம் வராதீங்க யாரும். இவ ஒரு மோசமானவ.
ஐ, அப்படி சொல்லாதீங்க, பாவம்.
கேரு, சும்மா இவ கூட சப்போர்ட் பண்ணி வந்து வர ஆட்களை பூரா நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, ஓடிரு.
ஏக்க, அடிப்பாளாமே. வாங்க புளியங்காவை பறிச்சுக்கிட்டு புளியங்கா, நீ அடிட்டி. ஐயா, அடிதடி வேண்டாம். ஏய் மெண்டல், கேளுட்டி போ. இப்போ ஏதாவது நீ கேட்க வேண்டியதான் உன் வேலை.
இவர்களுக்கு வேற வேலை இல்லை. ஆனா உன்னை எவ்வளவு வந்து நின்று வாழ்வ காலங்காத்தாலே.
எம்மாடி, என்ன அழகான பிளாஸ்கி, டீ ஊத்தி வைக்கலாம். Bling bling bling. என்னட்டி என் கூட வரும்போது நல்லா தானே இருந்தேன், இப்படி காலை ஒரு மாதிரி பழந்துட்டு நிக்க? பிளாஸ்கியை எடுத்தது இவ பார்க்கல போல. ஏக்க, எனக்கு நல்ல காத்தோட்டமா நிக்கதான் பிடிக்கும். என்ன லட்சணமா இருக்க, அவட்ட போய் சண்டை போட்டுட்டி.
ஏம்மா, நீ இன்னும் போலையா? ஏம்மா, இவ பேச்ச கட்டிட்டு நீ வராதம்மா. ஆடி மாசம் பத்தியாம்மா, அதான் புருஷன் முன்னாடியே பிரிச்சு வச்சிருக்கோம். பிறகுற பிள்ளை வந்து சித்திரையில பிறந்தா நல்லது கிடையாதுலாமா வீட்டுக்கு. அதனாலதான் நீ புரிஞ்சுட்டு போமா.
அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. ஏ ஆடியில பிடிச்சு வச்சிருக்காவளா மணிப்போ. அவ பொய் சொல்லுதாட்டி, ஆடிக்கு முன்னாடி என்ன பிரிச்சுட்டா. வா வா போவோம். இவ என்ன மெண்டல் மாதிரி பண்றா? வந்து ஏதாட்டி சண்டை போடுறதா மெண்டல் மெண்டல். வந்ததுக்கு ஒரு பிளாஸ்டிக் கிடைச்சிருக்கு.
எங்க இருந்து தான் ஆளுவளை கூட்டு வருவாளுவ, எல்லாம் ஒரு டைப்பா தெரிய வாழ்வோம். ஐயா, எங்க டீ போட்டு வச்சிருந்தேன்னா பிளாஸ்க்ல காணும். அந்த எருமை தான் திருடிட்டு போயிருக்கோம். சீ, பொம்பளைய பாரு, என்ன பழி வாங்குறதுக்காக என்னெல்லாம் பண்ணிட்டாளே இதா. சரி, தங்க கொலுசு வர பிஞ்சிட்டு ஒரு தங்க கொலுசு செய்ய சொல்லணும். நம்ம எப்போ வாங்குற கடைக்கு போன் அடிக்க வேண்டிதான். ஏங்க, முட்டை எங்க வாங்கிட்டு வந்திய?
முட்டை பாலுனாலே நம்ம பனிமலர் தானே, அதுல என்ன சந்தேகம்?
எங்க கடையில வாங்குங்க. எத்தனை முறைங்க சொல்றது? பழைய முட்டையை கொடுக்காவோ. ஏங்க அப்படி புரிஞ்சிக்கவே மாட்டேங்க?
சும்மா வீண் பழி போடாத. உனக்கு பனிமலரை பிடிக்காதுன்னு சொல்லு. அது ஃப்ரெஷ்ஷான முட்டையை தான் கொடுக்கும்.
ஆமாம், கோழி கிட்ட இருந்து சுட சுட எடுத்து தரும். என்ன தாத்தா மாமா?
ஆமா மருமோளே.
எங்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறு. முட்டைய முட்டையை வாங்கி குமிக்கிறு. இன்னைக்கு முட்டை குழம்பு தான் வைக்க முடியும், வேற எதுவும் வைக்க முடியாது.
ஆ வை வை, முட்டை குழம்பு வச்சு வெண்டைக்காய் பொரிச்சிரு.
எம்மா கல்யாண நாள் அதுமா வெண்டைக்காயெல்லாம் திங்கக்கூடாது, மண்டையில் முடி முளைக்காது.
ஆமா, இல்லைன்னா மட்டும் அப்படியே எனக்கு முடி முளைச்சிரும் பாட்டி.
அத்தைப்பாட்டி கல்யாணத்தன்னைக்கு உங்களுக்கு விக்கு வைப்போன்னே. முதல்ல உங்களுக்கு நல்ல அழகா குதிரை வாழ் இருக்கும் பார்த்தீங்களா, மது மாதிரி, அதே மாதிரி விக்கு வைப்போமா?
ஆ சரிட்டி சரிட்டி. ஏங்க கல்யாண நாளுக்கு நம்ம மவளை கூப்பிடணும்லாங்க. ஒரு போன் அடிச்சு சொல்லுங்க, சந்தோஷப்படுவா.
ஆ அந்த இப்பவுமே பண்றேன். ஹலோ மது, நான் அப்பா பேசுறேன்.
அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா நீங்க என்கிட்ட பேசிட்டீங்களா?
நமக்குள்ள என்னமா இருக்கு? அன்னைக்கு ஏதோ நானும் கோவத்துல அப்படி பேசிட்டேன். நீயும் உன் மாமியாருக்காக தானே என்கிட்ட பேசின. அதெல்லாம் இருக்கட்டும்மா, அப்பா அதெல்லாம் மறந்துட்டேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
மது, அம்மாக்கும் அப்பாவுக்கும் கல்யாண நாள் வைக்க போறோம்மா. உங்க மைனி nettavalli தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. அதனால நீயும் அதுல கலந்துக்கோ சரியா? கரெக்டா கல்யாண நாள் அன்னைக்கு வராம அதுக்கு முன்னாடி அவங்க கூட சேர்ந்தீரி.
ஐ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, கண்டிப்பா நான் வருவேன்ப்பா.
சரிம்மா, வைக்கட்டுமா?
ஆ சரிப்பா, நான் இப்போ காலேஜில் இருக்கேன்ப்பா, சாயந்தரம் வீட்டுக்கு வாரேன்.
சரி தங்கம். மது பேசிட்டா. இப்ப அவ காலேஜ்ல இருக்காளாம். சாயந்தரம் வந்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கா.
எப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. பிள்ளைகிட்ட பேசி வச்சு இருந்தா என்ன, சண்டை கிண்டை போடக்கூடாது. வாழ்றது எவ்வளவு காலமோ தெரியல. இருக்கிற வரைக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாம சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும்.
மொட்டைக்குள் தத்துவம்.
மண்டையிலிருந்து கையெடுட்டி.
அட்வான்ஸாக ஒரு 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சிருவேன்.
உன்னைய நம்பிலாம் கொடுக்க முடியாது. பங்கச்சம் வரட்டும், பங்கச்சம். வாங்க வாங்க, எல்லாரும் வந்தாச்சு போல.
கல்யாண கலை வந்துட்டு அத்தை பாட்டிக்கு.
ஆமா, புதுசா கல்யாணம் பண்ண போறாவளா பாட்டி.
ஏக்கா நீங்கள் மட்டும் ஏன் நிற்கிங்க, உட்காருங்கக்கா.
காலை மடக்கி மடக்கி உட்கார முடியல. ஒரு 10 நிமிஷம் நின்னுக்கிட்டேன். ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி வலிக்கு.
சோபால உட்காரு பங்கச்சம்.
இருக்கட்டும் செல்லம்மாக்கா.
யாத்தாடி ஆறு என்ன காட்டு மிரண்டி மாரி வந்து நிற்கான்.
மாப்பிள்ள என்ன ஒரு மாதிரி 5 முட்டையை முழுங்கிட்டு துப்ப முடியாத மாதிரி முழிக்கீங்க. elichakka நல்லா தானே இருந்தா, என்ன திடீர்னு சட்டெல்லாம் வந்து நிற்கான். நம்ம ஊருக்கு என்னதான் ஆயிடுச்சு அந்த மாதிரி இருக்கவன் பண்றது.
அத்தை, மது என் கூட பேச மாட்டுக்கா. மது என் கூட பேசுறத நிறுத்திட்டா. மது என் கூட பேசாம இருக்கிறதால என்னால ஒழுங்காவே இருக்க முடியல. அவ தான் என்ன மனசனா மாத்துனா. இப்ப என்னை விட்டு விலகிட்டா. அதனால நானும் பழையபடி கிறுக்காவ போறேன்.
ஐயோ மாப்பிள்ள, புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருதுல சகஜதான், அதுக்கு நீ இப்படியா தெரிவாவோ?
இல்ல, நான் பழைய மாதிரி மாறிட்டேன். நான் யாரையாவது தலையில தூக்கி வச்சுட்டு ஓடுவேன்.
என்ன பாரியா பேசிக்கிட்டு இருக்க? புருஷ பொண்ணுட்டு சண்டைக்காண்டி யாரையோட தலையில தூக்கி வச்சுட்டு ஓடுவியா? முன்னாடி சுந்தரிடி படத்துல பாடலாம் எங்களுக்கு மறந்து போகல தெரியுமா? எம்மா இவன் பண்ணதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எம்மா ஒளிஞ்சுக்கிடுவோம், எப்படி தலையில தூக்கி வச்சுட்டு ஓடுவான். அப்ப என் புருஷன் இருந்தா சரியா போச்சு. இப்ப புருஷன் வெளிநாட்டுல இருக்கான். 4 பேர் 4 விதமா நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாளுவோப்பா. புருஷன் இருக்கும்போது என்னெல்லாம் பேசுவாளுவோ, புருஷன் இல்லைன்னா எப்படி பேசுவாளுவோன்னு எனக்கு தெரியாதா? வீட்டுக்கு போப்பா, வீட்டுல போய் சட்டையை போடு. காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லப்பா, போ. எப்ப யாரையும் எடுப்பா, என்னையெல்லாம் மண்டையில தூக்கி வச்சுட்டான்.
மருமோனே இது ரொம்ப தப்பு, விட்டுருங்க.
மது என்கிட்ட ஒழுங்கா பேசுற வரைக்கும் இனிமேல் ஊர்ல ஒரு பொம்பளையால நிம்மதியா இருக்க முடியாது. எல்லாரையும் வீடு புகுந்து தூக்குவேன். தூக்கிட்டு தலையில வச்சுட்டு ஓடுவேன்.
ஏய் பைத்தியக்கார ஆரியா, லூசு மாதிரி பண்ணாத, பங்கச்சக்கமா விடு.
கோவம் குறைஞ்சது நானே தூக்கி போட்டுருவேன்.
தூக்கி போட்டுருவியா? நான் என்ன பொம்மையால? எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, ஓடவும் பின்னாடியே. தம்பி விட்டுருப்பா, என்னைய விட்டுருப்பா.
முட்டையோட ஓடி வரீங்க போல. ஐயோ டென்ஷன்ல முட்டையை தூக்கிட்டு ஓடி வந்துட்டேனே. ஆரியா நெல்லுப்பா, மழைலாம் பெய்யுதுப்பா, இப்படி வயசான பொம்பளை தூக்கிட்டு ஓடலாமா?
ஏக்கா உங்களோட எனக்கு வயசு கம்மி தான்க்கா.
ஏட்டி ஆனாலும் உனக்கு இவ்வளவு ஆகாதடி.
மது என்கிட்ட பேசணும், மது என்கிட்ட பேசணும்.
அதுக்கடி மதுவை தானப்பா தூக்கிட்டு ஓடணும்.
மாப்பிள்ளை தான் மதுட்ட சாயந்தரம் பேசுத விடுங்க.
முடியாது அத்தை, மது என்கிட்ட பேசணும், மது என்கிட்ட பேசணும்.
மது கையில கால விழுது, நான் பேச வைக்கேன்பா, என்னை விட்டுருப்பா.
ஆரியா ஆரியா அசிங்கம் பிடிச்ச ஆரியா, பங்கஜக்கவை கீழே கொஞ்சம் வீடு.
எட்டி பாட்டு பாடுறத விட்டுட்டு என்னை வந்து காப்பாத்துட்டி.
200 கிலோவா கருப்பியோ, என்ன வெயிட்டு?
இல்லப்பா 100 தான்ப்பா, கீழே விட்டுருப்பா.
மாப்பிள்ளை 4 பேர் பார்த்தா தப்பு தப்பா பேசுவாங்க. என்ன இருந்தாலும் ஒரு பெரிய பொம்பளை தூக்கிட்டு ஓடுறது தப்பு.
மது என்ன அவாய்ட் பண்றதும் தப்பு.
என்னம்மா அநியாயமா இருக்கு. அப்போ ஊர்ல உள்ள எல்லாரும் பொண்டாட்டி பேசலன்னு ஆளுக்கு ஒரு பொம்பளை தொழிலை தூக்கி வச்சுட்டு ஓட முடியுமா? என்ன இது?
ஆரியா ஓவரா போவாத, அடி வாங்கிருவ.
நாளைக்கு நீங்க தான்க்கா.
எது நானா?
மாப்பிள்ளை நாயெல்லாம் அலையுது, பேசாம இருங்க.
போயிட்டு வாங்கக்கா.
பியாதி எடுப்பான் டம்முன்னு போட்டானே.
எக்கா எக்கா ஒன்றும் அவளல்ல, நல்லா தானேக்கா இருந்தா திரும்ப பழையபடி கோட்டி பிடிச்சிட்ட.
இப்படி தூக்கிட்டு ஓடுறது நாலு பொம்பளைகள் பார்த்து என்னட்டி பேசுவாவோ?
அதானே என் மருமவன் பேர் என்ன ஆகுறது, என் மாவளை பத்தி என்ன பேசுவாங்க?
ரொம்ப ஓவரா பேசாதுங்க செல்லம்மாக்கா. நான் கல்யாணம் முடிஞ்சவ ரெண்டு பிள்ளை பெத்தவ என்ன தூக்கிட்டு ஓடுதான், அதை கேட்கறத வகுப்புல நீங்க என்னடா உங்க மவளை பத்தியும் மருமனை பத்தி பேசியோ?
இல்லப்பா, நீ பாதிக்கப்பட்டவ ஒன்னையும் பேச மாட்டாவோ, தப்பு பண்ணவனதாம ஏசுவாவோ.
சீக்கிரம் உங்க மவளை சேர்த்து வைங்க வச்சுக்கிடுங்க. ஊர்ல உள்ள பொம்பளை பூரா தூக்கிட்டு ஓடுதான். எல்லாரும் புருஷனும் ஒரே மாதிரி இருப்பாவளா?
இன்னைக்கு சாயந்தரமே அவட்ட பேசுதம்மா.
வியாதியில போறவன் இருந்தாப்புல தூக்கிட்டு ஓடிட்டான்.
ஏக்கா மேல இருந்து பார்க்கும்போது ஊரே தெரிஞ்சிருக்கும்னாக்கா நல்லா ஜாலியா இருந்திருக்கும்.
நாளைக்கு நீ போ.
ஏமாடி நான் போக மாட்டேம்மா. சாயந்தரமே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.